நீங்கள் மரித்தோரை குறித்து, இழந்தோரை குறித்து, உங்களை விட்டுட்டு போனவரை குறித்து துக்கமாய் இருப்பது எனக்கு சம்மதி இல்லை. ஏன் சொல்றாரு தெரியுமா? கொஞ்ச காலம் உங்களை விட்டு பிரிஞ்சு ஏசப்பா இடத்துல போயிருக்கிறாரு. நித்திய நித்திய காலமாய் நம்ம அவரை பார்ப்போம். ஆகையினால என்ன இழந்தாலும் சரி, என்ன இழந்தாலும் சரி, இழப்புலயே பெரிய இழப்பு என்ன? பணமா? ஜீவன். இழப்புலயே பெரிய இழப்பு என்னது? ஜீவனே போனாலும் சரி, விசுவாசியா இருக்கிற நீங்க, உலக மனுஷன் அவனால தாங்க முடியாது. உலக மனுஷன் அழுதுகிட்டு இருப்பான். சில நேரங்களிலெல்லாம் பார்த்துருக்கிறோம், கணவன் இழந்ததுக்கு பிறகு ஐயோ மனைவியும் தற்கொலை செய்து கொண்டார். அது உலக மனுஷன். ஏன்னா இந்த உலகத்துல இருக்கிற மனிதனுக்கு வழி தெரியல, அடுத்து சந்திப்போங்கிறதுக்கான முறை இல்லை. ஆனா உங்களுக்கும் எனக்கும் இருக்குது. என்னை இழந்து போன, வெறுமையாய் விட்டுட்டு போன எல்லாம் தேவன் எனக்கு மீண்டும் திரும்ப தருவார். என் கர்த்தர் மீண்டும் எனக்கு துளிர்க்க செய்வார். கர்த்தர் என்னை துளிர்க்க செய்து என்னை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார் என்கிற நம்பிக்கை உங்களுக்கும் எனக்கும் இருக்கணும். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் தெளிவா சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில நீ கவலைப்படாத, மீண்டும் கர்த்தர் உனக்கு திரும்ப தருவார், இழந்ததை தருவார். அது மாத்திரமல்ல, அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது 2ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அவருக்கு வேதம் சொல்லுகிறது, வாசிங்க, 5வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். 6 வாசிங்க, 6 வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர்
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ
புறப்பட்டு யோபு உள்ளங்கால் தொடங்கி கொடிய பற்களால் அவனை வாதித்தான்.
ஆ ஆ ஆ
அந்த பொன்னை எடுத்து கட்டிக்கொண்டு அவனுக்கு உட்கார்ந்தான். அப்பொழுது அவன் மனைவி, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்துக்கு குறியாயிருக்கிறீர், தேவன் உம்முடைய ஜீவன் விடும் என்றாள்.
ஆ ஆ ஆ ம்
பைத்தியக்காரன் பேசுகிறது போல பேசுகிறார்.
ம்
தேவன் கையிலே தப்பிய கேட்கலாம், பெற வேண்டாமோ என்றார்.
ம் வசனம் சொல்லுகிறது, முதலாவது இருந்த எல்லாம் போச்சு. பிள்ளைங்கள் மரித்து போனார்கள், வேலைக்காரன் மரித்து போனான், ஒட்டகங்கள் போச்சு, தொழில் போச்சு, வருமானம் போச்சு, வேலை இழப்பு போச்சு. இப்போ நான் ஒன்றுமில்லாத நிர்வாணியா நிற்கிறேன்னு சொல்லுகிறான். இழந்தாதும் பரவாயில்ல, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவனுக்கு விசுவாசம் இருந்தது, கர்த்தர் நிச்சயமா என்ன செய்ய முடியும்? 42 வாசிங்க, 42:2 வாசிங்க. யோபுல 42:2 வாசிங்க. அவனுக்கு நல்லாவே தெரியும், என்ன தெரியும் வாசிங்க.